Sivaganga மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட ஆபாச பட்டிமன்ற பேச்சாளர் திண்டுக்கல் ஐ லியோனியை எதிர்த்து கேள்வி கேட்டவரை அடித்து உதைத்திருக்கின்றனர் திமுகவினரும் காங்கிரஸ்காரர்களும். போலீஸ்காரர்கள் அவரை மீட்டுச் சென்று அவர் மீது வழக்கு போட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. லியோனி என்ன பேசினார்? எதற்காக திரு செல்வம் அவர்கள் தாக்கப்பட்டார் தெரியுமா? லியோனி நகைச்சுவை என்ற பெயரில் சிவபெருமானை இழிவுபடுத்தி பேசியுள்ளார். இந்த அவமானத்தை பொறுக்க முடியாமல் திரு செல்வம் a raja இந்துக்களை வேசி மகன் என்று சொல்லுகிறார், நீங்கள் கண்டிக்க வேண்டும், ஏன் ஹிந்து கடவுளர்களை இழிவாக பேசுகிறீர்கள் என்று கேட்டுள்ளார். உடன் திமுக காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் அவர் மீது கடும் தாக்குதலை நடத்தியுள்ளனர். காவல்துறையினர் அவரை மீட்டு அழைத்துச் சென்றுள்ளனர். அமைச்சர் பெரியகருப்பன் அழுத்தத்தின் காரணத்தினால் திரு செல்வத்தை தாக்கியவர்கள் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க தயங்குவதாகவும் கூறப்படுகிறது. நாங்கள் ஹிந்து மதத்திற்கு எதிரானவர்கள் அல்ல என்று கூறிக்கொண்டு மறுபுறம் ஹிந்துக்களை இழிவுபடுத்தும் செயல்களை தொடர்ந்து செய்து வருகிறது திமுக. ஹிந்து தெய்வங்களை தொடர்ந்து இழிவுபடுத்தி பேசி வரும் ஆபாச பட்டிமன்ற பேச்சாளர் லியோனி மீது அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? இது வெறுப்பு பேச்சு பட்டியலில் சேராதா? இது சமுதாயத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தும் செயல் இல்லையா? தேர்தல் ஆணையம் ஆபாச பட்டிமன்ற பேச்சாளர் ஐ லியோனி தேர்தல் பிரச்சாரம் செய்ய தடை விதிக்க வேண்டும். அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். திரு செல்வம் அவர்களை தாக்கியவர்களை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். தேர்தல் வந்தால் ஹிந்து ஓட்டுகளுக்காக நாங்கள் ஹிந்து மதத்திற்கு எதிரானவர்கள் அல்ல என்று கூறிவிட்டு மறுபுறம் ஹிந்துக்களுக்கு துரோகம் செய்யும் திமுகவிற்கு உங்கள் வாக்கா? ஹிந்துக்களே, விழித்தெழுங்கள். நம் கடவுளர்களை இழிவுபடுத்தும் ஈனர்களை உங்கள் வாக்கால் விரட்டி அடியுங்கள்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?